Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான வெண்டைக்காய் கருவாட்டு குழம்பு தாங்க நம்ம பார்க்க போறோம். அரை கிலோ அளவுக்கு நான் வெண்டைக்காய் எடுத்து இது போல வந்து நான் வறுத்து எடுத்துக்க போறேன். இது போல வறுத்து எடுத்து செய்யும் போது ஒன்னோட ஒண்ணு ஒட்டாத நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப நம்ம இதை தனியா எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து வறுபட்டு இருக்கணும். இப்ப அதே கடாயில வந்து நம்ம கருவாடை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான கருவாடை நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும் போது கருவாடு வந்து குழஞ்சி போவாதுங்க. அதனால தான் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். பாருங்க, கருவாடு வந்து நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இது தண்ணியில வந்து நம்ம முக்க வச்சு எடுத்துடலாங்க. இப்ப நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க, தோல் உரிச்சிட்டு. இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். உங்க குழம்பு வந்து எவ்வளவு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க தேங்காய் எடுத்துக்கங்க, கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. நாலஞ்சு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. இது சின்ன சைஸ்ன்றதுனால நாலஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். பெருசுன்னா நீங்க வந்து மூணு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இது எல்லாம் சேர்த்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. குழம்போட சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து நம்ம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. கடாய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டோம். இந்த ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்ப நம்ம வதக்கி எடுத்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காயை தனியா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி செய்யும் போதும் எண்ணெயோட நல்லா ஒட்டி வரும் போது குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்ப குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வீட்டு மிளகாய் தூள் தாங்க சேர்க்கிறேன், குழம்பு மிளகாய் தூள். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். நான் இப்ப தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கருவாடு நம்ம சேர்த்து வந்து செய்ய போறோம். அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து பார்த்து வந்து உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு போதுமான அளவுக்கு இல்லைனாலும் நம்ம அப்புறமா கூட நம்ம செக் பண்ணிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பேஸ்ட் வந்து அப்படியே டைரக்டா நம்ம சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அந்த வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம இது போல வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, அந்த பச்சை வாடை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து வேர்க்கடலை கொட்டையை வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. அதை வந்து நீங்க சேர்த்துக்கிட்டு இருந்தா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறுமனாவும் செய்யலாங்க. இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நல்லா வந்து வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வேக வச்சு எடுத்துக்குங்க. நான் வந்து ஆறு ஏழு விசில் விட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். சாப்பிடும் போது இடையிடையே வந்து கடி போடும், ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்ப நம்ம வேக வச்ச தண்ணியை வந்து அதோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். இப்ப இது வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம புளி சேர்க்கறதுக்கு முன்பாகவே நம்ம வறுத்து எடுத்த கருவாடை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அப்பதான் அந்த குழம்போட வாசம் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இது கொதிச்சு வந்த பிறகு நம்ம புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போதுதான் காயும் வந்து நல்லா வந்து வெந்து வரும். ஃபர்ஸ்ட்லேயே வந்து நம்ம புளி வந்து சேர்த்துட்டோம்னா காய்கள் வந்து நல்லா வெந்து வராது. அதனால தான் இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து சேர்க்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. புளி கரைசல சேர்த்த பிறகு நம்ம ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க.
பாருங்க, த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லாவே வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நீங்க வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம குறைவான அளவுக்கு தான் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் கருவாடு சேர்க்கறதுனால. அதனால செக் பண்ணி பாத்துக்கோங்க. பாருங்க, ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சரோட வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சரோட வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான வெண்டைக்காய் கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
ரொம்பவே அருமையான வெண்டைக்காய் கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.